அன்பான சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது இறை வார்த்தை. ஆகவே எவராவது தகுதி அற்ற நிலையில் இந்த அப்பத்தை உண்டால் அல்லது ஆண்டவரின் கிண்ணத்தில் பருகினால் அவர் ஆண்டவரின் உடலுக்கும் இரத்தத்திற்கும் எதிராக குற்றம் புரிகிறார் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். தகுதியற்ற நிலையில் நாம் திருவிருந்தில் பங்கு பெறும் போது ஆண்டவரின் தூய உடலுக்கும் ஆண்டவரின் தூய இரத்தத்திற்கும் எதிராக நாம் குற்றம் புரிகிறோம் என்பதால் நாம் நம்மையே சோதித்து அறிந்த பின்பு இந்த திரு விருந்தில் பங்கு பெற வேண்டும் என்றும், அவ்வாறு நம்மையே சோதித்து அறியாமல் தகுதியற்ற நிலையில் திரு விருந்தில் நாம் பங்கு பெறுவோம் என்று சொன்னால் நமக்கு நாமே தண்டனை தீர்ப்பை வருவித்துக் கொள்கிறோம் என்றும் புனித பவுல் பின்வரும் இறை வார்த்தைகளில் தெளிவாக எடுத்து சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுப்பதற்காக முப்பது வெள்ளி காசுகளை தலைமை குருக்களிடம் பெற்றுக்கொண்டு யூதாஸ் தகுதியற்ற பாவ நிலையில் திருவிருந்தில் பங்கு பெற்றதால் தான் யூதாசின் உள்ளத்தில் சாத்தான் புகுந்ததாக யோவான் எழுதிய நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. மற்ற எந்த திரு தூதர்கள் உள்ளத்திலும் சாத்தான் புகுந்ததாக இறை வார்த்தை சொல்லவில்லை. ஆனால் யூதாசின் உள்ளத்தில் மட்டும் சாத்தான் புகுந்ததாக இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. காரணம், யூதாஸ் தகுதியற்ற பாவ நிலையில் திருவிருந்தில் பங்கு பெற்றதால் சாத்தான் யூதாசுக்குள் நுழைகிறான். விளைவு, யூதாஸ் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டதாக இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாமும் தகுதி உள்ள நிலையில் திருவிருந்தில் பங்கு பெறும் போதுதான் ஆண்டவர் இயேசு நம் உள்ளத்தில் எழுந்து வருவார், நம்மை ஆசீர்வதிப்பார். மாறாக நாம் தகுதியற்ற நிலையில் திருவிருந்தில் பங்கு பெறுவோம் என்று சொன்னால் ஆண்டவர் இயேசு நம் உள்ளத்தில் எழுந்து வர மாட்டார். மாறாக சாத்தான் நம் உள்ளத்தில் எழுந்து வருவதால் நாம் பாடுகளையும் வேதனைகளையும் சந்திக்க வேண்டியிருக்கும் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த உலகில் நாம் ஆசி பெற்ற மக்களாக வாழ வேண்டும் என்றுதான் பரலோக பிதா விரும்புகிறார். எனவே பரிசுத்தமான தகுதியுள்ள நிலையில் திரு விருந்தில் பங்கு பெறுவோம். அப்பொழுது ஆண்டவர் இயேசு நம் உள்ளத்தில் எழுந்து வருவதால் நாம் இந்த உலகில் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நாம் சொந்தமாக்கிக் கொள்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்தீரே, உமது கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். திரு விருந்தில் பங்கு பெறுகிற நாங்கள் எந்த நிலையில் பங்கு பெற்றால் நாங்கள் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ள பெற்ற நாங்கள் வரப்போகிற நாட்களில் இந்த உலகில் உமக்கு உகந்த பரிசுத்தமான நீதிமான்களாக வாழ்ந்து திரு விருந்தில் நாங்கள் பரிசுத்தமான உள்ளத்தோடு பங்கு பெற்று வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.